ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். அதாவது இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து கோலிவுட் சினிமாவிலேயே இந்த விடாமுயற்சி படம் எதற்காக போஸ்ட்பாண்ட் ஆச்சு, அதே போல் இந்த படம் பொங்கலுக்கு வருமா வராதா அப்படின்ற ஏகப்பட்ட கொஷின்ஸ் தான் தமிழ் சினிமாவிலே வட்டம் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம முன்னாடியே நம்மளுக்கு தெரியும், விடாமுயற்சி படம் வந்துட்டு பிரேக் டவுன், அதாவது ஹாலிவுட் மூவியான பிரேக் டவுன் அப்படின்ற மூவியை பேஸ் பண்ணி எடுக்கப்பட ஒரு கதை தான் விடாமுயற்சியோட படம். அப்படி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சுங்க இந்த விடாமுயற்சியோட அப்டேட் வந்து. அதற்கப்புறமாக தான் இப்போதான் ரீசெண்டாக வந்துட்டு லாஸ்ட் மந்த் அப்போ விடாமுயற்சியோட அந்த இமேஜ், போஸ்டர்ஸ், ரிலீஸ் டேட் எல்லாமே வந்துட்டு லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. மறுபடியும் வந்துட்டு அஜித் ரசிகர்களுக்கு ஒரு குண்டை தூக்கி போடக்கூடிய விதமாக இந்த படம் தள்ளி போயிருக்கு அப்படின்ற ஒரு ஷாக்கிங் நியூஸ் வந்து இறங்கியிருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டா, விடாமுயற்சி படம் வந்துட்டு பொங்கலுக்கு கன்ஃபார்மாக வரப்போகிறது இல்லை, ஆனால் ஜூன் எண்டுக்குள்ளே இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி லைக்கா ப்ரொடக்ஷன் சொல்லியிருக்காங்க. சரி, இதில் என்னதாயா பிரச்சனை அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா தான் இந்த படம் வந்துட்டு விடாமுயற்சி படம் வரப்போகுது அப்படின்னு ஒரு அப்டேட் வந்து கிட்டத்தட்ட டூ இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. அதற்கப்புறமாக தான் இந்த படத்தோட படப்பிடிப்பு பணிகளாக இருக்கட்டும், டப்பிங் பணிகள், இந்த மாதிரி படத்தை சுற்றி எல்லா ஃபினிஷிங் ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. இந்த படம் இப்போ ரிலீஸுக்குமே தயாராயிருச்சு. இப்போ வந்துட்டு விடாமுயற்சி படம் வந்துட்டு பொங்கலுக்கு வரப்போகிறது இல்லை அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது ஹாலிவுட் மூவி பிரேக் டவுனை தான் பிரேக் டவுன் கதையை தான் வந்துட்டு தழுவி எடுக்கப்பட்ட படம் தான் விடாமுயற்சி படம்னு சொன்னேன் இல்லையா. அப்படி பார்க்கும் பொழுது விடாமுயற்சி படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் யாருன்னு கேட்டிங்கன்னா லைக்கா தான். இவங்க வந்துட்டு முறைப்படி பிரேக் டவுன் ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட இருந்து உங்களுடைய கதையை நாங்கள் வந்துட்டு படமாக்க போகிறோம் அப்படின்னு ஒரு பெர்மிஷன் வந்து கேட்டிருக்கணும். அது எல்லாமே நாங்கள் கேட்டோம், ஆல்மோஸ்ட் வந்துட்டு அவங்க பேமெண்ட்டும் கேட்டாங்க, நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்துட்டு லைக்காவுமே வந்துட்டு படக்குழு கிட்ட தெரிவிச்சிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்களுமே அவங்களுடைய ஒர்க் எல்லாமே முடிஞ்சு இப்போ படமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு லைக்கா டீமுக்கு வந்துட்டு பிரேக் டவுன் ப்ரொடக்ஷன் டீம் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. என்னன்னா, அவங்க வந்துட்டு எங்ககிட்ட எந்த விதமான பர்மிஷனுமே கேட்கல, எங்க பர்மிஷன் இல்லாம எங்களுடைய கதையை வந்துட்டு எடுத்துட்டாங்க, படமாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் வரைக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அவ்வளோ பணம் வந்துட்டு லைக்கா ப்ரொடக்ஷனால கொடுக்க முடியாது. இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேசி ஒரு முப்பது கோடிக்கு வந்து நின்றுட்டு இருக்கு இந்த சுச்சுவேஷன்ல. அப்படி பார்க்கப்பட்டாலுமே இந்த படம் ஒருவேளை வந்துட்டு இஷ்யூ எல்லாம் போய் சரி, ஏன்னா கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் ஆச்சு அஜித்தோட படம் வந்து. ஏன்னா இந்த படம் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு விடாமுயற்சி படம் வரப்போகுது அப்படின்னு ரொம்பவே அஜித்தோட ரசிகர்கள் வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு குண்டை தூக்கி போடக்கூடிய விதமாக இது அமைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் சொல்ல போனோம் அப்படின்னா, மற்ற நடிகர்களோட படங்கள் வந்து தியேட்டர்ல ஸ்கிரீன் பிளே ஆனாலுமே அஜித்தோட ரசிகர்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ரிவ்யூ கேட்க போனாலும் சரி, படம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற விஷயங்களை பகிர்ந்துக்க போனாலுமே சரி, அஜித்தே கடவுளே, விடாமுயற்சியே அஜித்தே அப்படின்ற விதமான ஒரு கரகோஷங்களை தான் எழுப்புவாங்க.
ஏன்னா மற்ற ஆக்டரோட படத்தை பார்த்தாலுமே தன்னுடைய தலைவரை நம்ம ஸ்க்ரீன்ல பார்க்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட ரொம்பவே ஆவலோட காத்திருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ அது வந்துட்டு அஜித்தோட ரசிகர்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு சேடான நியூஸாக போயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில விடாமுயற்சி படம் வந்து ஜூன் டுவெண்ட்டி ஃபோர் அப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம சரி இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு படங்களோட ரிலீஸ் டேட் வந்து தள்ளி போயிருக்கு. என்ன படம் அப்படின்னு பார்த்தோம்னா சூர்யாவோட நடிப்பில் வெளிவரக்கூடிய ரெட்ரோ படமும் விக்ரமோட நடிப்பில் வெளிவரக்கூடிய வீரதீரசூரன் படமும். இவங்க வந்துட்டு இந்த படத்தோட படப்பிடிப்பு பணிகள் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபினிஷ்டு தான். ரெட்ரோ படம் கூட பொங்கலுக்கு வந்துட்டு ரிலீஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு படக்குழு சொல்லியிருந்தாங்க. ஆனா விடாமுயற்சி படம் வருது இல்லையா, ஆனா விடாமுயற்சி அஜித் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ராக் ஸ்டாரா கருதப்படுறாரு. அவருடைய படம் வெளிவரும் பொழுது தியேட்டர்ஸ் அந்த அளவுக்கு அவைலபிளா இருக்காது, ஏகப்பட்ட இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே அவங்களுடைய ரெட்ரோ படத்தோட ரிலீஸ் டேட்டை தள்ளி போட்டுட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல விடாமுயற்சி படம் போஸ்ட்பாண்ட் ஆனது வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் டீம் படக்குழு மட்டும் இல்லாது இவங்களுக்குமே மிகப்பெரிய ஒரு பதற்றத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம சரி விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் இல்லை, ஜனவரி எண்டுக்குள்ளதான் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படங்களும் வந்துட்டு இன்னும் கன்ஃபர்மேஷனான ரிலீஸ் டேட்டை வந்து கொடுக்கல. ஸோ பொங்கலுக்கு அப்படி என்னதான் படம் வரப்போகுதுன்னு கேட்டீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கா சொல்லலாம், சங்கரோட கேம் சேஞ்சர் படமும் பாலாவோட வணங்கான் படமும் வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது. வணங்கான் படக்குழு கூட ரொம்பவே பதற்றமாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விடாமுயற்சி படம் அந்த ஒரு படம் டிராபேக் ஆனது வந்துட்டு இவ்வளோ படங்களுக்கு மத்தியில ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சரி விடாமுயற்சி படம் வந்துட்டு ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு படக்குழு ரிலீஸ் பண்ணாலுமே இதுல ஏகப்பட்ட இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஒண்ணு, படத்துக்கு இன்னும் சென்சார் வழங்கப்படலை. ஒரு சிலர் வந்துட்டு படத்துக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க, இன்னொரு சிலர் வந்துட்டு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இது எது உண்மை அப்படின்றது தெரியல. இது ஒரு இஷ்யூவா போயிட்டு இருக்கு. இன்னொன்னு பணம், அதாவது பேமெண்ட் இஷ்யூ அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஸோ விடாமுயற்சி படத்தை சுத்தி இவ்வளோ இஷ்யூ போயிட்டு இருக்கும் பொழுது இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கொஷின்ஸ் மார்க் தான். அதற்கப்புறம் விடாமுயற்சி படம் வந்துட்டு இந்த பொங்கல் ரேஸ்ல இருந்து விடுபட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் கிடையாது, ஆனா ஜேர்ன் எண்டுக்குள்ள இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற தகவல்களுமே வந்துட்டு லைக்கா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அஜித் அவர்களுக்கு வந்துட்டு ரஜினி வந்துட்டு ஒரு ஆறுதலுமே சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ல ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு வேட்டையன் படம், அதற்கப்புறமாக லால் சலாம், இந்த ரெண்டு படத்துலயுமே நடிச்சிருக்காரு. அவர் வந்துட்டு இந்த லைக்கா ப்ரொடக்ஷனை தன்னுடைய சொந்த ஒரு ப்ரொடக்ஷனா தான் நான் பாக்குறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த கூட ஸ்டேஜ்ல ஷேர் பண்ணியிருப்பாரு. அப்படி பார்க்கும் பொழுது அஜித் அவர்களுக்கு வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆண்டவன் வந்துட்டு நல்லவங்களை வந்துட்டு சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு வந்துட்டு அள்ளி கொடுப்பான், ஆனா சோதிச்சிருவான் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி அஜித்துக்கு ஒரு ஆறுதலுமே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் கூட இப்ப தமிழ் சினிமாவில் பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ விடாமுயற்சி படம் எப்போ ரிலீஸ், அதற்கப்புறமாக இந்த படம் பற்றி அடுத்தடுத்த அப்டேட்டுகளை நம்ம சேனலை தொடர்ந்து காணலாம். இது போல சினி அப்டேட் மற்றும் ட்ரெண்ட் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம காந்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.